2011 ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி மேற்கு வங்காள தலைநகர் கொல்கத்தாவிலிருந்து சுமார் 350 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கும் மால்டா மாவட்டத்தின் ஹபீபூர் நகரில் அதிகாரப்பூர்வமாக தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார் Mamata Banerjee. சரியாக அடுத்த 6 வாரங்களில் மாநிலத்தின் முதல் பெண் முதலமைச்சராக Mamata Banerjee பொறுப்பேற்ற போது இருவிதமான மனநிலையோடு மேற்கு வங்காளத்தை அணுகினார்கள் அரசியல் பார்வையாளர்கள். ஒன்று, 34 ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்திலிருந்த இடது முன்னணியின் வீழ்ச்சி தந்த அதிர்ச்சி. அடுத்தது, அதிரடிக்கு பெயர் பெற்ற மம்தாவின் trinamool congress கட்சியின் எழுச்சி தந்த அச்சம். கம்யூனிஸ்டுகளின் இரும்பு கோட்டை என்று வர்ணிக்கப்பட்ட மேற்கு வங்காளத்தின் ஜாதவ்பூர் தொகுதியில் CPM கட்சியின் தலைவர் சோம்நாத் சாட்டர்ஜியை சொற்பமான வாக்கு சதவீத வித்தியாசத்தில் தோற்கடித்து இந்திய நாடாளுமன்றத்திற்குள் முதன் முதலாக நுழைந்த போது மம்தாவின் வயது 29. ஓர் ஆசிரியையாக தன் வாழ்க்கையை தொடங்கிய Mamata Banerjee தீவிர அரசியலுக்குள் நுழைந்த பின்னணியே சுவாரஸ்யமானது. அது 1969ஆம் ஆண்டு. சுதந்திர இந்திய குடியரசின் பிரதமராக இருந்த இந்திரா காந்திக்கும் காங்கிரசின் மூத்த தலைவர்களுக்கும் பனிப்போர் உச்சத்தில் இருந்தது. வாரிசு அரசியல் என்ற விமர்சனத்தையும் கட்டுப்பாட்டை மீறினார் என்ற காரணத்தையும் முன்வைத்து 1969 நவம்பர் மாதம் காங்கிரசிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார் இந்திரா. இதனால் ஸ்தாபன congress, இந்திரா congress என இரு பிரிவுகளாக congress முதன் முதலாக உடைந்திருந்தது. ஆட்சியை தக்கவைக்க கம்யூனிஸ்டுகளின் ஆதரவை நாடியிருந்தார் இந்திரா. அப்போதுதான் கிழக்கு பாகிஸ்தான் என்றிருந்த பங்களாதேஷை தனி நாடாக பிரிக்கும் ராஜாங்க நடவடிக்கையில் இறங்கினார் இந்திரா. அதன் தாக்கம் மேற்கு வங்க அரசியலில் தீவிரமாக எதிரொலித்தது. அந்த எழுச்சியில் 1972ஆம் ஆண்டில் நடைபெற்ற மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தலில் இந்திரா congress CPI கூட்டணி மொத்தமுள்ள 294 இடங்களில் 216 இடங்களில் வென்றது. இந்திராவின் ஆதரவாளராக இருந்த சித்தார்த்த சங்கர் ரே மேற்கு வங்க முதலமைச்சர் ஆனார். புது ரத்தம் பாய்ச்சியது போல ஓர் இளைஞர் படையே அந்த மாநிலத்தின் சட்டமன்றத்திற்குள் நுழைந்தது. 1970களில் அந்த இளைஞர் படையை வழிநடத்தியவர் பிரியரஞ்சன் தாஸ் முன்ஷி. கல்கத்தா பல்கலைக்கழக மாணவரான முன்ஷி CP என்று பிரபலமாக அறியப்படும் சத்திர பரிஷத் என்ற காங்கிரசின் மாணவர் அமைப்பின் உறுப்பினராக மேற்கு வங்க அரசியலில் நுழைந்தவர். தீவிர கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு பேச்சாளராக இருந்த இவர் 1970, 1971ஆம் ஆண்டுகளில் இளைஞர் காங்கிரசின் மாநில தலைவரானார். 1971 நாடாளுமன்ற தேர்தலில் மூத்த கம்யூனிஸ்ட் தலைவரான கணேஷ் கோஷை கல்கத்தா தெற்கு தொகுதியில் தோற்கடித்து 26 வயதில் MP ஆனவர் இவர். பின்னாளில் மத்திய அமைச்சராகவும் இருந்து மறைந்தார். இவர்தான் சட்டக்கல்லூரி மாணவியாக இருந்த மம்தா பானர்ஜியை தீவிர அரசியலுக்குள் அழைத்து வந்திருந்தார். மம்தாவின் குடும்ப பின்னணி எளிமையானது.
அப்பா பிராமிலேஸ்வர் பானர்ஜி ஓர் ஆசிரியர், அம்மா காயத்ரி தேவி விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற குடும்ப தலைவி. மம்தாவின் 12 வயதிலேயே பிராமிலேஸ்வர் மறைந்துவிட அம்மா, அண்ணன், இரு தம்பிகள் உள்ளிட்டோர் அடங்கிய குடும்ப பொறுப்புகளை ஏற்றார் மம்தா. கல்கத்தாவில் உள்ள பசந்தி தேவி கல்லூரியில் MA வரலாறும், கல்கத்தா பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட ஜோகேஷ் சந்திர சௌத்ரி சட்டக்கல்லூரியில் LLB சட்டமும் பயின்ற மம்தா மாணவர் காங்கிரஸ் சார்பில் நடைபெற்ற போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களில் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அவரை ஊடக வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது 1975 எமர்ஜென்சியின் போது நடைபெற்ற ஒரு சம்பவம்தான். 1970களில் காங்கிரசின் மூத்த தலைவரும் சோசியலிசவாதியுமான பிரகாஷ் நாராயண் தனது சொந்த மாநிலமான பீகாரில் தீவிர அரசியலுக்கு திரும்பியிருந்தார். அங்கு ஆட்சியில் இருந்த இந்திரா காங்கிரஸ் அரசு மீது பல ஊழல் குற்றச்சாட்டுகள் கிளம்பியிருந்தன. அதை எதிர்த்தும் மக்களின் அடிப்படை உரிமைகளை பறிக்கப்படுவது குறித்த கேள்வியுடன் முழு புரட்சி இயக்கத்தை தோற்றுவித்தார் ஜெயபிரகாஷ் நாராயண். இந்த இயக்கம் இந்திய மாணவர் அமைப்புகளால் முன்னெடுக்கப்பட்டு அடுத்த 4 ஆண்டுகளில் நாடு முழுமைக்குமான புரட்சி குரலாக ஒலித்தது. அதே காலகட்டத்தில்தான் எமர்ஜென்சியை அறிவித்திருந்தார் இந்திரா காந்தி. அரசுக்கு எதிராக கலகம் செய்பவர்கள் என்ற முத்திரையுடன் பல தலைவர்கள் கைது செய்யப்பட்டு வந்தனர். அந்த சமயத்தில் ஆளும் காங்கிரஸ் சார்பில் புரட்சியாளர்களுக்கு எதிராக நடைபெற்ற போராட்டங்களில் பங்கேற்ற மம்தா கல்கத்தாவுக்கு வந்திருந்த ஜெயபிரகாஷ் நாராயணனின் கார் பேனட் மீது ஏறி நின்று தனது எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமாக முழக்கமிட்டிருந்தார். அந்த புகைப்படம் செய்தி ஊடகங்களில் வெளியாகி பரபரப்பை கிளப்பியது. கட்சியின் மேலிட கவனமும் மம்தா மீது குவிந்தது. அடுத்த ஆண்டே மேற்கு வங்க இளைஞர் காங்கிரசின் செயற்குழு உறுப்பினராக தேர்வானார் மம்தா. தொடர்ந்து 6 ஆண்டுகள் அந்த பொறுப்பில் இருந்தவர் 1979 முதல் மேற்கு வங்க மாநில மகிளா காங்கிரஸ் பொதுச் செயலாளர், மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர், அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் என படிப்படியாக வளர்ந்தார். 1984இல் இந்திய அரசியல் சூழல் தலைகீழாக மாறியிருந்தது. 1984 அக்டோபரில் இந்திரா காந்தி அவரின் பாதுகாவலர்களால் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். 6 மாதங்களே ஆட்சியும் மீதமிருந்ததால் மக்களவையை கலைத்துவிட்டு மீண்டும் தேர்தலை சந்திக்க தயாரானார் இந்திராவின் மகன் ராஜீவ்காந்தி. இந்திராவின் மரணம் ஏற்படுத்தியிருந்த அனுதாப அலை இந்தியாவெங்கும் எதிரொலித்தது. காங்கிரஸ் மாபெரும் வெற்றியை அதன் மூலம் அறுவடை செய்தது. மேற்கு வங்காளத்தின் ஜாதவ்பூர் தொகுதியில் சீட் பெற்ற மம்தா 19,660 வாக்குகள் வித்தியாசத்தில் CPM தலைவர் சோம்நாத் சாட்டர்ஜியை தோற்கடித்து முதன் முதலாக இந்திய நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்தார். 1991இல் நடைபெற்ற 10வது மக்களவைத் தேர்தலில் கொல்கத்தா தெற்கு தொகுதியில் போட்டியிட்டு இரண்டாவது முறையாக எம்பியான மம்தா நரசிம்மராவ் அமைச்சரவையில் மனிதவள ஆற்றல் மேம்பாட்டுத் துறையின் இணை அமைச்சரானார். 2 ஆண்டுகள் மத்திய அமைச்சராக இருந்த அவர் 1996 தேர்தலில் ஹாட்ரிக் வெற்றியுடன் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு சென்றார். ஆனாலும் 3 முறை எம்பியாக நாடாளுமன்றத்திற்கு சென்றவருக்கு கட்சியின் சார்பில் முக்கியமான விவாதங்களில் பங்கேற்கவோ பேசுவதற்கோ வாய்ப்பு வழங்கப்படவே இல்லை. அதற்கு மேற்கு வங்க காங்கிரசின் உட்கட்சி அரசியலும் முக்கிய காரணம். மம்தாவை பொறுத்தவரை தன் மனதில் பட்டதை போட்டு உடைத்துவிடும் ஓர் அதிரடி அரசியல்வாதி. கட்சி மேடைகளில் அவர் ஆவேசமாக பேசுவதாகட்டும், மக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவதாகட்டும், எப்போதுமே மேற்கு வங்க மக்களுக்கு நெருக்கமான சகோதரியாகவே இவர் இருந்து வந்தார். அதே நேரம் மேற்கு வங்க காங்கிரசின் மக்களுக்கு நெருக்கமான சோர்டாக்களும் அதிகார பீடங்களாக தங்களை கருதி கொள்ளும் போர்டாக்களும் 3 தரப்புகளாக பிரிந்து நின்றார்கள். மாணவர் அரசியலில் இருந்து வந்தவர் என்ற அடையாளம் மம்தாவுக்கு இருந்த போதும் அவருக்கு முன்பாக பழம் தின்று கொட்டை போட்ட பழைய congress தலைவர்கள் வங்கத்தின் அடையாளமாக தங்களையே முன்னிலைப்படுத்தி வந்தனர். இரண்டாவது, மம்தா ஆன்டி கம்யூனிஸ்ட் பின்னணியிலிருந்து அரசியலுக்குள் நுழைந்தவர். ஆனால் டெல்லி அரசியலில் தங்களை எதிர்த்து வளர்ந்து வந்த எதிர்க்கட்சிகளை தட்டி வைக்க கம்யூனிஸ்டுகளின் ஆதரவும் சமரசமும் காங்கிரசாருக்கு தேவைப்பட்டன. அதை மாநில தலைமைகளுக்கு பயிற்றுவித்திருந்தது டெல்லி. ஆனால் ஃபயர் பிராண்ட் அரசியல்வாதியான மம்தாவால் மாநில தலைமையிலிருந்த சோமன் மித்ராவின் மென்மையான போக்கை ஏற்க முடியவில்லை. தவிர 1992 மாநில தலைவர் தேர்தலில் சோமன் மித்ராவுக்கு எதிராக போட்டியிட்ட மம்தா அதில் தோல்வியடைந்த விரக்தியிலும் இருந்தார். இதனால் மேற்கு வங்க congress தலைவர்கள் தர்பூசணிகள், உள்ளே சிவப்பு வெளியே பச்சை போல கம்யூனிஸ்ட் நபர்களுடன் மறைமுக கூட்டணி வைத்துக் கொண்டு புரோக்கர்களாக செயல்படுகின்றனர். அவர்களால் மேற்கு வங்கத்தின் காங்கிரஸை வளர்க்க முடியாது, தனித்து இயங்க செய்ய முடியாது. கம்யூனிஸ்டுகளின் பிடியிலிருந்து மேற்கு வங்காளத்தை நான் விடுவிப்பேன் என்று கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருந்தார் மம்தா. இந்த சூழலில் 1997ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதியன்று congress கட்சியிலிருந்து மம்தா நீக்கப்பட்டதாக அறிவிப்பு வெளியானது. அதை எதிர்பார்த்து கொண்டிருந்தவராக மறுநாளே trinamool congress என்ற தனது புதிய கட்சியை தொடங்கப் போவதாக அறிவிப்பை வெளியிட்டு அனலை கிளப்பினார் மம்தா. trinamool என்ற பெங்காலி சொல்லுக்கு தமிழில் அடித்தளம் என்று பொருள். தொண்டர்கள்தான் கட்சிக்கு அடித்தளம் என குறிப்பிடும் வகையில் தொண்டர்கள் congress என்றும் பொருள்படும் விதமாக தன் கட்சியின் பெயரை தேர்ந்தெடுத்தார் மம்தா. 1998 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து கட்சி அதிகாரப்பூர்வமாக செயல்பட தொடங்கியதாக தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தார். கட்சி கொடியின் நிறமாக செங்காவி, வெள்ளை, பச்சை நிற பட்டைகளுக்கு நடுவே அதே வண்ணங்களில் அமைந்த இரட்டை மலர்களை அவரே வரைந்து வடிவமைத்தார். அந்த இரட்டை மலர்தான் கட்சியின் சின்னமும் ஆனது. மூவண்ணங்கள் இந்து, முஸ்லிம் இரண்டின் சமத்துவத்தையும் வலியுறுத்துவதாக தெரிவித்தார் மம்தா. இரட்டை மலர்களின் தாவரவியல் பெயரான டபர்னே மோண்டனா கொரோனாரியாவின் சுருக்கமும் கட்சியின் பெயரின் சுருக்கமுமான TMCயும் ஒரே போல அமைந்திருந்தன. அந்த மலர்களின் இதழ்கள் தேசியம், மதசார்பின்மை, சோசியலிச கொள்கைகள் ஆகியவற்றை சுட்டுவதாக தெரிவித்தார் மம்தா. கட்சியின் அதிகாரப்பூர்வ வார ஏடாக ஜாகோ பங்களா தயாரானது. அதன் ஆசிரியர் மம்தாவேதான். கட்சி தொடங்கிய ஒரே மாதத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் இணைந்து மேற்கு வங்கத்தில் போட்டியிட்ட மம்தா உள்ளிட்ட 7 trinamool congress வேட்பாளர்கள் இந்திய நாடாளுமன்றத்திற்கு தேர்வானார்கள். வாஜ்பாய் தலைமையிலான அந்த அமைச்சரவை அடுத்த சில மாதங்களிலேயே பெரும்பான்மையை இழந்து கலைக்கப்பட்டதால் மீண்டும் நடைபெற்ற 1999 நாடாளுமன்ற தேர்தலில் அதே பாஜக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்ட trinamool congress 9 இடங்களில் வென்றது. மம்தா முதன்முறையாக மத்திய ரயில்வே அமைச்சரானார். 2001 மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு வெளியானது. காங்கிரசின் தலைவராக அப்போது பொறுப்பேற்றிருந்த சோனியா காந்தி தனது பழைய நட்புணர்வுடன் மம்தாவை காங்கிரசுடன் கூட்டணிக்கு வருமாறு அழைத்தார். இதற்காக பாஜக கூட்டணியில் இருந்து விலகி தனது ரயில்வே அமைச்சர் பொறுப்பையும் ராஜினாமா செய்தார் மம்தா. ஆனால் மம்தா எதிர்பார்த்தபடி பெரும்பான்மை இடங்களை பெற முடியாமல் பின்தங்கியது trinamool congress. சட்டமன்றத்தில் trinamool congress 60 இடங்களிலும் இந்திய தேசிய congress 26 இடங்களிலும் வென்றன. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகளின் இடது முன்னணி கூட்டணி 196 இடங்களில் வென்று மேற்கு வங்கத்தில் மீண்டும் ஆட்சி அமைத்தது. சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு மேற்கு வங்க மாநில congress தலைவர்களே காரணம் என்று கொதித்தெழுந்தார் மம்தா. புதுப்பிக்கப்பட்ட காங்கிரசின் உறவை உடனடியாக முறித்துக் கொண்டு மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து கொண்டார். திரும்பி வந்தவரை திருப்திப்படுத்த மீண்டும் மத்திய அமைச்சர் பதவி அளிக்கப்பட்டது. ஆனால் சுமார் 4 மாதங்களாக இலாகா இல்லாத அமைச்சராகவே காக்க வைக்கப்பட்டார் மம்தா. அதன் பிறகே அவருக்கு நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறையின் அமைச்சர் பதவி அளிக்கப்பட்டது. மம்தாவின் இந்த அணிமாற்ற சர்ச்சைகளை அடுத்து நடைபெற்ற 2004 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியுடன் 29 இடங்களில் போட்டியிட்ட trinamool congress ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே வென்றது. வென்றவர் மம்தா. அடுத்து வந்த 2006 சட்டமன்ற தேர்தலிலும் ஏற்கனவே இருந்த 60 MLAக்களில் 30 பேரை இழந்து மீண்டும் எதிர்க்கட்சியாக தொடர்ந்தது trinamool congress. இந்த சூழலில் மேற்கு வங்கத்தில் உள்ள சிங்கூர் என்ற நகரத்தில் டாடா நானோ கார் தொழிற்சாலையை அமைக்க முன்வந்தது அரசு. இதற்காக 997 ஏக்கர் வேளாண் நிலங்களை கையகப்படுத்தும் வேலையில் இறங்கியது ஆட்சியில் இருந்த இடது முன்னணி அரசு. அதோடு நந்திகிராமிலும் சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்கும் திட்டமும் சேர்ந்து கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்த இரண்டு விவகாரங்களையும் கையில் எடுத்த மம்தா ஆளும் இடது முன்னணி அரசுக்கு எதிராக கிளர்ந்து எழுந்தார். MLAவாக அவர் இல்லாத நிலையிலும் மாநில சட்டமன்றத்திற்குள் நுழைந்து போராட்டம் நடத்தினார். அப்போது நடந்த கைகலப்பில் சட்டமன்ற நாற்காலிகளும் மைக்குகளும் உடைத்து நொறுக்கப்பட்டன.
2 ஆண்டுகளாக நீடித்த இந்த சிக்கலை முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக மேற்கு வங்கத்தில் தொடங்கவிருந்த தனது கார் தொழிற்சாலை திட்டத்தை கைவிடுவதாக 2008 அறிவித்தது டாடா. சிங்கூர் நந்திகிராம் சம்பவங்களின் வீச்சுடன் 2009 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி வைத்த மம்தா 19 இடங்களில் வென்றார். மன்மோகன் சிங் அமைச்சரவையில் மீண்டும் அவருக்கு ரயில்வே அமைச்சர் பதவி கிடைத்தது. பதவியில் இருந்து கொண்டே 2011 மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தலை சந்தித்த மம்தா 227 இடங்களில் வெற்றி பெற்று 34 ஆண்டுகளாக மேற்கு வங்கத்தின் அதிகார பீடத்திலிருந்த இடது முன்னணி அரசை வீட்டுக்கு அனுப்பினார். அந்த தேர்தலில் trinamool congress மட்டும் 184 இடங்களை வென்றது. மேற்கு வங்காளத்தில் முதல் பெண் முதலமைச்சராக பதவியேற்றார் Mamata Banerjee. தொடர்ந்து வந்த 2014 நாடாளுமன்ற தேர்தலில் 42 இடங்களில் 34 இடங்களை வென்றது trinamool congress. அதோடு மணிப்பூர், திரிபுரா, ஜார்க்கண்ட், அசாம், மேற்கு வங்கம் என 5 மாநிலங்களிலும் போட்டியிட்டு 6% வாக்குகளை பெற்று தேசிய கட்சி எனும் அந்தஸ்தையும் பெற்றது. 2016 செப்டம்பரில் Mamata Banerjee தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸை தேசிய கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகரித்தது. தற்போது 13 மாநிலங்களில் மம்தாவின் கட்சி தீவிர அரசியலில் ஈடுபட்டு வருகிறது. மூன்றாவது முறையாக மேற்கு வங்க மாநில முதலமைச்சராக பொறுப்பு வகித்து வருகிறார் மம்தா.